வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சைட் டிஷ்ஷாகவும் நிறைய வச்சுக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள் இல்லைடா. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக போடுறோம். இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிஃப்டாகவும் நம்ம செய்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து இட்லி அரிசி ஊற வச்சு ஒரு ஆழாக்கு நான் இட்லிக்கு ஆட்டும்போது ஒரு கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இட்லி இது தனியாகவே செய்யணுன்னா ஒரு ஆழாக்கு அரிசி இட்லி அரிசி ஊற வச்சு நல்லா கொஞ்சம் திட்டமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கும், கொஞ்சம் நைஸு இது மாதிரி இருக்கணும். புழுங்கலரிசி தட்டை தான் ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் இந்த கால் கப்பு க பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையிலேயே நான் வந்து ஒரு நாலு மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு நாலு பல்லு தோலோட பூண்டு வச்சு போட்டிருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் பொட்டுக்கடலை, மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது வந்து நம்ம எந்த அளவு போடுறோமோ அந்த அளவு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும்போது. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சம் பொடியாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் அதில் ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா நான் இதில் உப்பு வந்து அரிசி மாவுலேயே சேர்த்துட்டேன். அது நான் உங்களுக்கு காமிக்கல, ஆனால் நீங்கள் உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. நான் கல் உப்புன்றதுனால தண்ணியில் ஊற வச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த பட்டரு எல்லாம் சேர்த்து நம்ம இறுக்கமாக டைட்டாக மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு எள்ளடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா தெளிச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாத. நல்லா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ எல்லா இடமும் படுற மாதிரி வெண்ணெய் மாவு எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ தட்டை மாவு தட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம இட்லி அரிசியிலே செய்யலாம். புழுங்கல் அரிசி தட்டை தான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஏன்னா அவசரத்துக்கு நம்ம பச்சரிசி மாவுலேயும் தட்டை செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து கிராம பக்கம்லாம் வந்து புழுங்கல் அரிசியில் தான் செய்வாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா எள்ளடை வந்து இந்த மாதிரி தான் புழுங்கல் அரிசியை அரைச்சி இதில் செய்யும்போது அது எள்ளடை வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ இந்த மாவு பிசைஞ்சாச்சு, இது இப்படியே இருக்கட்டும். இப்போது இதை வந்து நம்ம சின்ன சின்ன பால்ஸாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு தட்டை தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இதில் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு காட்டன் துணியில் போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு பரட்டுனீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அதில் இழுத்துக்கும். நம்மளுக்கு எந்த அளவு தட்டை தேவையோ அந்த அளவுக்கு, சின்னதோ பெருசோ அந்த அளவுக்கு இது மாதிரி நம்ம உருண்டை உருட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சின்ன சின்னதாக உருண்டைகள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தட்டிக்கலாம். இது ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு இப்போ ஒரு உருண்டைகள் எடுத்து நம்ம இப்படி தட்டிக்கலாம். நம்ம விரலால் தட்டினாலும் சரி, இப்படி இந்த உள்ளங்கையால் கூட தட்டிக்கலாம். இதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃப்ளாட்டான த வட்டா செட்டு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அது மேலே கவரில் வச்சு, இதுதான் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. இது மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக தண்ணியும் இழுத்துக்கும், உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் அந்த கவர்லலாம் வச்சு தட்டும்போது தண்ணி தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அது வந்து என்ன பண்ணும் உங்களுக்கு, அப்புறம் உள்ளெல்லாம் வந்து வேகாமல் மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாக. இல்லைனாலும் நீங்கள் ஒரு கவரில், பால் கவரில் வாழை இலையில் தட்டி, இது தட்டி அப்படியே போடுற பலகாரம் கிடையாது. இது வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் தட்டி வச்சிட்டிங்கனாக்கா நம்ம எண்ணெய் காயறதுக்குள்ளே இது வந்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடிஞ்சிடும். தண்ணி வடிஞ்ச பிறகு நம்ம இதை எடுத்து ஈஸியாக நம்ம தோசை திருப்பியால் கையால் கூட நம்ம அழகாக எடுத்துக்கலாம். ஈஸியான மெத்தேட் இது. இப்போ இதை மாரியே நீங்கள் எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். பலகாரம் சம் ரொம்ப ஈஸி. ஸ்கூலுக்கு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இட்லி மாவு நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த அரிசி மாவில் மட்டும் இது மாதிரி ஒரு கை அள்ளி இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கலந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இதே மாதிரி எல்லாமே தட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறத மட்டும் இந்த மாதிரி தட்டி வச்சுட்டேன். பாருங்கள், ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. நம்ம அழகாக எடுத்து போட்டுடலாம். ஒன்றுமே உங்களுக்கு ப்ராப்ளமே வராது, உடையாது. இது நீங்கள் இலையோ இல்லை கவரோ இதெல்லாம் தேவையில்லை. ஒரு மாதிரி காட்டன் துணியில் நீங்கள் இதை வச்சு ஒரு ஃப்ளாட்டான ஒரு வட்டாவால் வச்சு நான் இப்படி அமுக்குனிங்கனாலே ப்ரெஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிகினர்ஸுக்கு இன்னொரு ஐடியா கொடுக்குறேன். இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நமுத்து போன மாதிரி இருக்காது, எல்லாமே மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் அதுவும் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே தான் பண்ணுவேன். இப்போ உங்களுக்காக நான் இது மாதிரி போடுறேன். அந்த மாதிரியும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாணலில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சான்ட்டு ஒரு சிம்மா ஒரு கொஞ்சோண்டு ஒரு பிட்டு போட்டு பார்க்கலாம். இப்போ அது நல்லா பொங்கி வந்து மேலே. இப்போது இந்த ஸ்டேஜ் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்துட்டு மறுபடியும் போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்போவுமே எது செய்யும் போதும் ஒரு வாட்டி நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு போட்டால் ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா எண்ணெய் காயாமல் போட்டால் எண்ணெய் குடிக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டு புதுசாக போட்டுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி எடுத்து போடுறேன் பாருங்கள். அப்படியே கையில் அப்படியே எடுத்தே போடலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். லைன் படி எடுத்து இதில் சட்டியில் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம்.
பாருங்கள், எண்ணெயை நம்ம சிம்மில் வச்சிடணும். நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு நம்ம போட்டுட்டு எண்ணெயை ஸ்லோ பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்லா உள்ளுக்கெல்லாம் எண்ணெய் போய் நல்லா மொறு மொருவாக ஆகும். நம்ம ஸ்பீடு வச்சுட்டு உடனேவே அதை போட்டு எடுத்தோம்னா மேலெல்லாம் செவுந்து வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதுதான் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பிகினர்ஸுக்காக வேண்டி டிப்ஸு. இப்போ கூட எந்த பிகினர்ஸுக்கும் இது தெரியாமலாம் கிடையாது, நிறைய பார்க்குறாங்க. இருந்தாலும் நான் வந்து வீட்டில் என்னோடய பிள்ளைங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் ஓசெல்லாம் அடங்கிடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஓசை அடங்குறது இப்போ பார்த்தாலே தெரியும். நம்ம போடும்போது இருந்ததுக்கும் இப்போ எவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஸ்நாக்ஸு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் எள்ளடை தட்டை எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அழகாக ஈஸியாக சத்த நேரத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். பாருங்கள், இது எப்படி இருக்குது, மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா சூடாறணும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி நல்லா எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டு அப்புறமா பார்க்கலாம்.